ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போது பங்களாதேஷ் சீரீஸ் முடிஞ்சோடனே ஆஸ்திரேலியா கூட விளையாட போகிறாங்க. அஞ்சு மேட்ச் கொண்ட டெஸ்ட் தொடர், அது எல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணியின் நட்சத்திர ஸ்பின்னரான நேதன் லயன் பார்த்தீங்கன்னா இவங்கள இந்திய அணியில் இந்த வீரர்களை குறி வச்சு தாக்குனா போதும் இந்தியாவை ஈஸியாக ஜெயிச்சிரும்னு சொல்லிட்டு ஒரு மூன்று வீரர்களை குறி வச்சிருக்காருன்னே சொல்லலாம். அது யார் எவர் என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேதன் லயன் அவர் கொஞ்சம் அஸ்வின் ஈக்குவலானவர், நல்ல ஒரு ஆஃப் ஸ்பின்னருங்க. இப்போ கரண்ட் ஃபார்மில் அஸ்வின் நேதன் லயன் தான் ஒரு பெஸ்ட்டு ஆஃப் ஸ்பின்னர்னு சொல்லலாம். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி ரொம்ப வலுவான அணி, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்திய அணியில் ஒரு மூன்று வீரர், ரோஹித் சர்மா, விராட் கோலி, அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வால், இவங்க மூணு பேரை நாங்கள் குறி வச்சுருக்கோம். கண்டிப்பாக ஜெய்ஸ்வால் இங்கிலாந்து அணிக்கிட்ட ஆட்டத்தை நாங்கள் பார்த்து கடந்த ஆண்டு ரொம்ப அபாரமாக ஆடினார், ரொம்பவே சூப்பராக ஆடினார். கண்டிப்பாக அவருக்கான பிளான் நாங்கள் போட்டுட்டு வந்தால் மட்டும்தான் அவரை நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதேமாதிரி ரோஹித் சர்மா, விராட் கோலி அவங்க பெரிய லெஜண்ட், கண்டிப்பாக அவங்கள நாங்கள் கட்டுப்படுத்தணும்னா நல்ல ஒரு கிரிக்கெட் விளையாடினா மட்டும்தான் முடியும். அதனால் இவங்கள மூணு பேரை மேக்ஸிமம் நாங்கள் வீழ்த்தினாலே நாங்கள் ஓரளவுக்கு கேமுக்குள்ளே வர முடியும். அதனால் இந்த மூன்று விக்கெட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷமான விக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேதன் லயன் பேசியிருக்காப்புல. ஆமாங்க, எப்போ தான் இந்த இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அந்த சீரீஸ் விட்டாங்களோ டெஸ்ட் சீரீஸு, அதுலேருந்து அவங்கவுங்க வீரர்கள் அவங்களோட கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்தியா சைடும் கருத்து தெரிவிக்கிறாங்க, ஆஸ்திரேலியா சைடும் அவங்களோட கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் தான் நேதன் லயன் சொல்லியிருக்காப்புல. அவரும் நல்ல ஸ்பின்னர், கண்டிப்பாக ஜெய்ஸ்வாலை நோட் பண்ணுவார். ஏன்னா ஜெய்ஸ்வால் லெஃப்ட் ஹேண்ட் வர, இவர் ஒரு ஆஃப் ஸ்பின்னராக கண்டிப்பாக அவருக்கு ஆப்போசிட்டாக ஜெய்ஸ்வால் நல்லா பண்ணால் மட்டும்தான் அவர்கிட்ட நான் கடந்து வர முடியும். அதேமாரி நம்ம கோலி, ரோஹித்லாம் அவங்களாம் எப்படி போட்டாலும் ஆடுவாங்க. நேதன் லைனாக இருக்கட்டும், ஸ்டாக்காக இருக்கட்டும், பேட் கம்மன்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க கண்டிப்பாக நல்லா பண்ணுவாங்க. ஏன்னா நம்பிக்கை இருக்குது. அந்த பிச்சில் ஆஸ்திரேலியாவில் போயிட்டு ஆடினா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் ஜெய்ஸ்வாலுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி. இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு ஆஸ்திரேலியாவில் போய் டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாருன்னு நினைக்கிற முதல் முறையாக. கண்டிப்பாக அவர் நல்ல ஒரு அனுபவமாக இருக்கும். நல்ல அந்த ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் அவர் கடந்து கடந்து சூப்பராக ஆடினார்னா கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நம்ம நேதன் லைன் சொன்ன மாரியே இந்திய அணி கண்டிப்பாக நல்ல ஒரு கிரிக்கெட் விளையாடினா மட்டும்தான் அவங்கக்கிட்ட நம்ம ஜெயிக்க முடியும். அவர் சொன்னார் என்ன, நாங்கள் நல்ல கிரிக்கெட் விளையாடினா மட்டும்தான் இந்தியா கிட்ட ஜெயிக்க முடியும்னு. அதேமாதிரி தான் நம்மளும் அவங்கக்கிட்ட நல்ல கிரிக்கெட் விளையாடினா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். பார்க்கலாம், நேதன் லைன் சொன்ன மாதிரி இவங்க மூணு விக்கெட் மூணு பேர் தான் முக்கியமான விக்கெட்டாக இல்லை வேறு எதனா நம்ம கண்டிப்பாக சஃப்ராஸ் கான், அப்புறம் கேஎல் ராகுல், நிறைய யங்ஸ்டார்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவங்களாம் நல்லா பர்ஃபார்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் இந்திய அணிக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏன்னா துலீப் ட்ராஃபியில் நல்லா சஃப்ராஸ் கான் தம்பி கூட முனி முனிஷ் கான் அவர் கூட நல்லா பண்ணிகிட்ருக்காரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. நேதன் லயன் சொன்ன மாதிரியே இந்தியாவை அந்த மூணு விக்கெட் தூக்கினா போதுமா, இல்லை அடுத்து நல்ல பிளேயர் விளையாடுறதுக்கு இருக்காங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.